இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்க குழந்தைங்களுக்கு கூட வீட்டில் ஏதாவது ஸ்வீட் செய்யணுங்க, ஆனால் எனக்கு செய்யவே தெரியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? எனக்கு தாங்க செய்ய தெரியாது, நானுமே ட்ரை தான் பண்ணேன். ஆனால் இது ஓரளவுக்கு சூப்பராகவே வந்துருச்சு. எப்படி செய்யுதுன்னு பார்த்துலாமா? ஃபர்ஸ்ட் ஒரு பேனை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக நெய்யை ஊற்றிட்டு கொஞ்சமாக பாதாம் எல்லாம் நல்லா வறுத்துக்கணும். நான் பாதாம் இருந்ததுனால பாதாம் போட்டுக்கிட்டேன். நீங்கள் உங்ககிட்ட எது இருந்தாலும் நீங்கள் போட்டு வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன, அதே பேனில் இன்னும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து ஜவ்வரிசியை போட்டு நல்லா வறு வறுன்னு வறுக்கணுங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு அதே பாத்திரத்தில் நிறைய தண்ணியை ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் ஃபுட் கலர் போட்டு ஏலக்காவும் போட்டுடணும். இது நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம வறுத்து வச்சிருக்க ஜவ்வரிசியை அதில் போட்டுடணுங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கும்போது அது அப்படியே திக்காக ஆரம்பிக்கும். திக்காக ஆக இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றி சேர்த்து நம்ம வந்து கலரிட்டே இருக்கணும். அது நல்லா வெந்து வரும்போது நம்ம சர்க்கரை எடுத்து போட்டு அதையும் நல்லாவே கலரிக்கணுங்க. நம்ம எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் எனக்கு தேவையான அளவுக்கு நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் என்ன, சர்க்கரை போட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். பயப்படாம நம்ம வந்து அதை கலரிட்டே இருக்கணும். அப்பதாங்க வந்து ஒரு நல்ல ஒரு பதத்துக்கு வரும். மறுபடியும் அது அல்வா மாதிரி திக்கா வரும் ஸ்டேஜ்ல நம்ம வறுத்து வச்சிருக்கோங்களா பாத்தீங்களா பாதாம், அதை தூக்கி அதில் போட்டு அப்படியே இன்னொரு கலர் கலரிட்டு இறக்கி வச்சுட்டு ஆறுனதுக்கு அப்புறமா உருண்டை பண்ணா சூப்பரான ஈஸியான ஒரு லட்டு ரெடி. இதை தான் நான் என் குழந்தைங்களுக்கு லட்டுன்னு சொல்லி கொடுத்தேன். ஆனா யாருமே அதை லட்டுன்னே ஒத்துக்கலங்க. நீங்க கூட இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு அதை ஒத்துக்காம நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நம்மளுக்கு கிண்டல் பண்ணி தான் எப்படி கொள்ள. Thank you, bye.